தெலுங்கானா மகேஸ்வரத்தில் வீட்டில் கொள்ளையடிக்க வந்தவர்கள் வீட்டில் உருப்படியாக ஏதும் தேராததால் அங்கிருந்த சிசிடிவி கேமராவை பார்த்து வீட்டுக்காரரை ரொம்ப மோசமாக திட்டி விட்டு சென்றிருக்கிறாரு. அதை பற்றி
இல்லை, அது ஒரு வீட்டில் வந்து இதை வந்து பார்த்துட்டு எங்கேயோ வீடை பூட்டிட்டு போயிருக்காங்க. வந்து பார்த்துருக்கான். அவனும் வந்து ஏதாவது டிவி இருக்கும், ஏதாவது ஒன்று தூக்கிட்டு போகிற மாதிரி ஏதாவது நகை இருக்கும், கேஷ் இருக்கும்னு பார்த்துருக்கான்.
ஏதோ ஒன்று இருக்கும், வந்திருக்கான்,
சுற்றி கிற்றி எல்லாம் பார்த்துருக்கான், ஒன்றுமே இல்லை.
ஒன்றும் தேரல. ம்
அப்புறம் அங்கே பார்த்தா சிசிடிவி.
ம்
அந்த சிசிடிவியை பார்த்துட்டு, ஓ ஒன்றும் ஒரு நகை இல்லை, ஒரு வீட்டில் ஒரு எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு பணம் வைக்கல, ஒன்றும் வைக்கல, நீ கெட்ட கேட்டுக்கு உனக்கு சிசிடிவி வேறு உன் வீட்டுக்கு எதுக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு பாட்டில் தண்ணி எடுத்து குடிச்சிருக்கானுங்க.
ம் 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 ம்
இந்த வந்த திருடனுங்க வந்துக்கிட்டு, உன் வீட்டில் ஒன்றும் நாங்கள் எடுக்கலை, ஏன்னா ஒன்றும் எடுக்க முடியல, இல்லை இதுக்கு ஒரு சிசிடிவி, உன் வீட்டு ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு பாட்டில் தண்ணி குடித்தோம், இந்தா 20 ரூபா அப்படின்னு அந்த டேபிள் மேலே வச்சான் அந்த பாட்டிலுக்கு.
ம் ம் ம்
அதாவது நானே பிச்சைக்காரன், நீ என்னை விட பிச்சைக்காரனாக இருக்க, உனக்கு எதுக்குடா சிசிடிவி அப்படின்ற மாதிரி கண்ணா முனான்னு திட்டிட்டு 20 ரூபாயை வேற டேபிளில் வச்சுட்டு போயிட்டாங்க.
ம் ம் வச்சுட்டு ம் ம் ம்
இது தெலுங்கானா. இதுதான் அந்த செய்தி நீங்கள் சொன்னதோட இது.
சரி.
நான் கூட பார்த்தேன் அந்த செய்தியை. நான் யோசனை பண்ணேன், இந்த இதுவே தமிழ்நாடாக இருந்தா நம்ம உடனே நம்மளுடைய தமிழ் உணர்வு நம்மளை அங்கே தானே கொண்டு வரும்.
ம் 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 சரி.
ஆட்டோமேட்டிக்காக நம்ம எங்கே போனாலும் நம்ம தமிழ்நாட்டை தானே நினைப்போம்.
ம்
நம்மளுடைய நினைவு பூரா வந்து தமிழ்நாடு தானே.
ம் ம்
இதுவே தமிழ்நாடாக இருந்தா இந்த தெலுங்கானாவில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் விஷயமே தெரியல.
ம்
அட்லீஸ்ட் அவங்கள வந்து கொஞ்ச நாள் வந்து தமிழ்நாட்டில் வந்து வாழ விடலாம்.
ம்
அது எந்த ஊராக இருந்தாலும், தெலுங்கானாவில் எந்த ஊர், ஆந்திராவில் எந்த ஊருன்னு தெரியாது.
சரி. ம்
விசாகப்பட்டினமாக இருக்கலாம், விஜயவாடாவாக இருக்கலாம், ஓங்கோலாக இருக்கலாம், எங்கே வேணால் இருக்கலாம், நமக்கு தெரியாது.
ம் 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 ம்
அவங்கள கொஞ்ச நாளைக்கு தமிழ்நாட்டில் வந்து வாழ்ந்துருந்தாங்கன்னா, அதே தெலுங்கர்கள் தமிழ்நாட்டில் வாழ்ந்துருந்தாங்கன்னா அந்த திராவிட மாடலை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க இல்லையா?
ம் ம் எப்படி எப்படி
எப்படியா புரியலையா அவங்களுக்கு?
ம் ம்
இவ்வளோ மடையனா இருந்திருப்பானுங்க, ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி 20 ரூபாயை வச்சுட்டு போகிறான்.
ம் ம்
ஏன் அந்த சிசிடிவியை பிடுங்கி எடுத்துட்டு போய் காயிலாங்கடையில் போட்டுற வேண்டியதானே?
ம். இது எதுக்கு உனக்கு கழட்டிட்டு போயிருக்கலாமே.
அது
ஆ.
சிசிடிவி எதுக்குன்னு கேட்டானே அவனுக்கு பாருங்க புத்தி வேலை செய்யல பாருங்க.
ம் ம்
அந்த சிசிடிவியை கழட்டி எடுத்துக்கிட்டு போய் வெளியில விற்றா ஒரு 1000 2000 கிடைக்குமா?
ஆமாம்.
இப்போ புரியுதா உங்களுக்கு?
ம். அந்த தொழில் நுணுக்கம் இல்லை அங்கே.
நாங்கள் அதாவது தெலுங்கானாலோ ஆந்திராலேயோ இருந்தால் வந்து அவனால் வந்து இல்லை அவங்களுக்கு புரியாது.
ம். வெள்ளந்தியா இருக்காங்க. ஆ ஆ
இவனை மட்டும் தமிழ்நாட்டில் வந்து கொஞ்சம் ஒரு சில வருடங்கள், ஒரு 50-60 வருஷங்கள் 100 வருஷங்கள் இருந்தான்னா, இந்த திராவிட மாடலை ஃபாலோ பண்ணான்னா இந்த சிசிடிவியை கரெக்டாக பிடுங்கிட்டு போயிருப்பானா இல்லையா?
ஆ. ம். கட்டாயம். ம்.
ரெண்டாவது, அவன் பாக்கெட்லேருந்து 20 ரூபா வந்திருக்குமா?
ம்.
வெளியில் வந்திருக்குமா?
ம். தண்டை செலவு பண்ணியிருக்க மாட்டான்.
வந்திருக்காது.
ம்.
தண்ட செலவு பண்ணியிருப்பானா?
ம்.
உணர்ச்சி வசப்பட்டு 20 ரூபாயும் செலவு பண்ணிட்டு சிசிடிவியும் விட்டுட்டு போயிட்டான்.
ம்.
இதனால் அனைத்து தெலுங்கு வாழ் மக்களும் நீங்கள் ஒரு 10 வருஷமாவது வந்து தமிழ்நாட்டில் வந்து இருந்து திராவிடத்தை கற்றுக்கொண்டு விட்டு நீங்கள் உங்கள் ஊருக்கு போங்க அப்படின்றது நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கு.
ம். தெளிவு வந்துடும். சரிங்க ஐயா. சூர்யா தர்மராஜன் கமுதி, திருப்பதி தேவஸ்தான லட்டு தயாரிப்பில் நெய் சப்ளை டெண்டரில் திண்டுக்கல் நிறுவனம் தரத்தில் பெரிய மோசடி செய்திருக்கின்றதாமே. திண்டுக்கல்லேருந்து நெய் சப்ளை.
அதாவது திருப்பதி லட்டு, அது திருப்பதியில் அவன் நெய் டெண்டர் கேட்குறான்.
சரி. சரிங்க.
ஒரு 6 கம்பெனி டெண்டர் போடுது.
ம்.
அதில் திண்டுக்கல்லேருந்து என்னமோ ஒரு ஏஆர் ஃபுட்ஸாக ஏதோ ஒரு கம்பெனி பேர், அவங்களும் வந்து டெண்டரில், அவனுக்கு டெண்டரில் அலாட் ஆகுது.
ம்.
கிட்டத்தட்ட 8.5 லட்சம் லிட்டர் நெய் வந்து சப்ளை. அது என்ன ஒரு வருஷத்துக்கா என்ன கணக்குன்னு தெரியல.
ம். ம்.
8.5 லட்சம் லிட்டர் நெய், தரமான நெய்.
ம்.
அந்த நெய்யை வச்சு அங்கே அவங்க லட்டு ஒரு இடத்துலேருந்து லட்டு வாங்குறான், ஒரு இடத்துலேருந்து முந்திரி பருப்பு வாங்குறான், ஒரு இடத்துலேருந்து திராட்சை பழம் சர்க்கரை வாங்குறான்.
தயாரிப்பாங்க. பருப்பு ஒரு இடத்துலேருந்து எல்லா இடத்துலையும்.
இப்படி வாங்கி அவங்க வந்து செய்கிறாங்க.
ம்.
இதில் கொஞ்ச நாளாக வந்து லட்டு டேஸ்ட்டு சரியில்லைன்னு நிறைய கம்ப்ளைண்ட் வருது.
ம்.
ஏதோ முன்ன மாதிரி இல்லை லட்டு, திருப்பதி லட்டு என்னன்னு சொல்லி சமீபத்தில் இப்போது நம்ம சந்திரபாபு நாயுடு அரசு புதுசாக ஏற்றிருக்கார்ல, அவர் வந்து என்னன்னு அதை கொஞ்சம் விசாரணை பண்ணுங்க.
ம். ம்.
இந்த லட்டுவை சாப்பிட்டு பார்த்தா ஏதோ டேஸ்ட் வித்தியாசமாக இருக்குது.
ம்.
சரி, ஒரு ஒரு முந்திரி பருப்புலாம் தரமாக இருக்கா, சர்க்கரை தரமாக இருக்கா, வேறு என்ன, அதில் அவனு ஒன்று செக் பண்ணான், இந்த ஆய்வு பண்ணான்.
ம். ஒரு ஒரு வந்து தரத்தை செக் பண்ணியிருக்கேன். ம்.
நெய்யை வந்து ஆய்வு பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட கம்பெனி, 6 கம்பெனியில் 5 கம்பெனி அனுப்புகிற நெய் கரெக்டாக இருக்குது.
ம். ம்.
ஒரு கம்பெனி அனுப்புகிற நெய் தரம் வந்து, அதாவது இந்த தரம் தான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு ரொம்ப கீழே இருக்குது.
ம். ம்.
ஒன்றும் இல்லை, கலப்பட நெய், பியூர் நெய் இல்லாமல் கலப்பட நெய்.
ம். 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 கூட கொஞ்சம் கலந்துருக்காங்க. ம்.
அவங்களுக்கு வந்து 68,000 லிட்டர் நெய் வந்து ஆர்டர் அவங்கக்கிட்ட.
ம்.
அதில் 20,000 லிட்டர் சப்ளை பண்ணியிருக்காங்க. 20,000மும் மோசடி, அதாவது தரம் குறைந்த நெய்.
ம்.
அதனால் இப்போ அவங்க பேரில் வந்து சட்டபூர்வமாக வந்து அந்த இது பேரில் ஆக்ஷன் எடுக்கிறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் முன்னால் கேட்ட கேள்வி இதையும் எடுத்து பாருங்கள்.
ம்.
முன்னால் அந்த 20 ரூபா கொண்டு வந்து வச்சுட்டு அந்த சிசிடிவி, இப்போ நான் சொல்லதா புரியுதா திராவிட மாடலு?
ஆமாம் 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 ஆமாம். ம். புரியுது புரியுது.
அங்கே வந்து சிசிடிவி இருக்கிறது கூட தெரியாமல் அதை பார்த்து திட்டிட்டு 20 ரூபா வச்சுட்டு போனான் அதை திருட.
ம். ம். ம்.
நீ தமிழர்களுடைய அந்த அந்த திராவிட மாடல் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் அந்த கம்பேரிசன் சொல்கிறேன்.
ம். ம்.
அதை பார்த்தீங்க, இங்கே பாருங்கள், பாக்கி 5 பேரும் அவன் அநேகமாக தெலுங்கானா ஆந்திராவில் இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். அந்த ஊர்க்காரங்களாக இருந்திருப்பாங்க, இல்லை வெளி மாநிலத்தில் வேற எங்கேயாவது இருந்தாங்களா, எந்த ஊர் கான்ட்ராக்டர்னு தெரியல.
ம்.
கரெக்டாக வந்து அவன் என்ன நினைக்கிறான், சாமிக்கு கொடுக்குற பிரசாதம் மக்களுக்கு பக்தர்களுக்கு கொடுக்குறது, இதில் மோசடி பண்ணக்கூடாது, இதில் வந்து கை வைக்கக்கூடாது, நியாயமாக தர்மமாக மனசாட்சிக்கு வியாபாரம் கரெக்டாக பண்ணணும் கொடுக்குறான்.
ம். ம். கை வைக்கக்கூடாது. ம். ம்.
நம்ம ஆளுங்க தமிழர்கள் என்ன பண்ணுறாங்க பாருங்க, திண்டுக்கல் அது யாராவனா இருக்கட்டும், அந்த கம்பெனியை ஆராய்ச்சி பண்ண போனீங்கன்னா அப்புறம் அது திராவிட மாடலில் எங்கே ஃபிட் ஆகும்னு தெரியாது.
ம். ம். ம்.
அந்த கம்பெனி ஏதோ ஒரு பேர் சொல்கிறாங்க, அது ஏஆர் ஃபுட்ஸுன்னு, அது யாருதுன்னு நமக்கு தெரியாது.
ம். ம். ம்.
அதோடைய ரிஷி மூலம் நதி மூலம் பார்த்தா தான் அது எங்கே கனெக்ட் ஆகும்னு தெரியும்.
ம்.
அநேகமாக ஒரு இடத்துல கனெக்ட் ஆகும்னு நீங்களும் யூகம் பண்ணுவீங்க, நானும் யூகம் பண்ணுவேன், அதை விட்டுருவோம்.
நான் அதெல்லாம் நினைக்கவே மாட்டேன்.
இல்லைங்க, ஏதோ ஒரு இடத்துல கனெக்ட் ஆகும்னு.
எங்கே கனெக்ட் ஆகுதுன்னு அது அல்ல அப்படி அப்படி கனெக்ட் ஆகுதுன்றதை கண்டுபிடிச்சி அதை நினச்சி நம்ம வாய் சும்மா இருக்காது, அது பேசிட்டுன்னு வச்சுக்கோ.
இல்லை இல்லை, அது வேண்டாம், நம்ம அதுக்குள்ளேயே போவேணாம் நம்ம.
ஆ.
ஆனால் தமிழர்கள் பாருங்க, சாமிக்கு தெரியவா போகுது, திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு தெரியவா போகுது.
ம். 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 ம்.